இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தனித்தே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிலையில் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
சேர்ந்து போட்டியிடுவது வேண்டாம் என்று சொல்லி இந்த கூட்டத்திலே அனைவராலும் ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அந்த முயற்சி முடிவடைந்து விட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. எங்களுடைய கட்சி தலைவர் அதற்கான ஒரு முயற்சி எடுத்திருந்தார். ஆனால் எங்களோட பங்காளிகளாக இருந்த கட்சிகள் நாங்கள் வேறொரு கூட்டணியாக இணைந்திருக்கிறோம் என்று எங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆகையினாலே ஒரு அணியாக அவர்களோடு சேர்ந்து போட்டியிடுவது என்பது இப்பொழுது முடியாத விடயம். தமிழரசு கட்சி தனி அணியாக போட்டியிடும். தேர்தலுக்கு பிறகு நிர்வாகங்களை அமைக்கிற விடயத்திலே ஒவ்வொரு கட்சிகளோடு நாங்கள் இணைந்துதான் நிர்வாகத்தை அமைக்க வேண்டியதாக இருக்கும். அதான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமை. ஆகையினாலே அதை குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக பல கட்சிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறோம்.